வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, சர்பக்காவு கதையின் மூன்றாவது பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். எம்டி பரத்தை பார்த்து, பிஎம்ஆர் எடுத்து வச்சிட்டீங்களான்னு செக் பண்ணீங்களா என்று கேட்டார். புதுசு 20 ஃபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்கு சார். 15 கிலோமீட்டர் ரேஞ்ச். இந்த புது வாக்கி டாக்கியில நாம பேசிக்கலாம். காட்டு எல்லைக்குள்ள இறங்கினதும் எல்லார் கையிலையும் கொடுத்துட வேண்டியதுதான் என்றார். அவசியம்தான். ஒருத்தரை விட்டு தனியா போனாலும் நாம் ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் கம்யூனிகேட் பண்ணிக்கலாம் என்றார் எம்டி. நான் மீண்டும் ரம்யாவை கவனித்தேன். அவள் சலிக்காமல் லேப்டாப்பை நோண்டிக்கொண்டே இருந்தாள். நான் அப்பொழுதுதான் அவளின் கால்களை பார்த்தேன். சாக்ஸ் அணிந்திருந்தாள். செருப்புக்கு எதற்கு சாக்ஸ்? தேவையில்லாமல் என் மனம் ஏதோ ஆராய்ச்சியில் இறங்கியது. சேலத்தில் ஒரு ஹோட்டலில் நிறுத்தினார்கள் சாப்பிட. சரியாய் சொல்லி வைத்தாற் போல நாங்கள் உள்ளே நுழையும் போது எம்டியின் கைபேசி ஒலித்தது. காதில் பொருத்தி கேட்டவர், oh is it, 1 second, அவங்க கிட்டேயே கொடுக்குறேன் என்றார். என் அருகில் வந்து என் கையில் கைபேசியை கொடுத்து பேசுங்க என்றார். எடிட்டர், சொல்லுங்க சார். லதா என்றேன். லதா, நம்ம ப்ரமோ போட்டதுல இருந்து ஓய்வில்லாம ஃபோன் வந்துட்டே இருக்கு. எப்ப ஆரம்பிக்க போறீங்கன்னு. ஏஜென்சி காம்பைன் பிச்சுக்கிட்டு போகுது. பிராண்ட் ஸ்பான்சர் கிடைச்சாச்சு. Oh super sir. Telephone operator வர ஃபோனுங்களுக்கு பதில் சொல்லி டயர்ட் ஆயிட்டாங்க. 40 லைனும் பிஸி என்றார். பேசிக்கொண்டே இருந்தவர், எனிவே டேக் கேர் லதா என்றார். நானும் நம்ம டீமும் எப்பொழுதும் நல்லா இருப்போம் சார் என்றேன். அவரிடம் பேசி முடித்ததும் கைபேசியை எனக்கு முன்னால் ஹோட்டலின் உள் நடந்து கொண்டிருந்த எம்டியிடம் கொடுத்தேன். எம்டி பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டும். Down to earth person. அவர் இந்த தொழிலை காதலிக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். 3-4 தொலைக்காட்சிகள் கோலூச்சி கொண்டிருந்த காலத்தில் உள்ளே நுழைந்தவர். பெங்களூரில் பிரபல கல்லூரி ஒன்றில் விஸ்காம் படித்தவர். அதன் பின் அமெரிக்காவில் 3 வருடம் தொலைக்காட்சி மீடியா பற்றி படித்தவர். அதன் பின் ஒரு 2 வருடம் லண்டனில் ஒரு உயரிய மணி மேனேஜ்மெண்ட் படிப்பு. வந்த வேகத்தில் ஆரம்பித்ததுதான் இந்த சேனல். இன்று எல்லா சேனல்களுடன் போட்டி கொண்டு முதல் இடத்தில் இருக்கிறது என்றால் அவரின் விடாமுயற்சியும் புதுமையை புகுத்தி கொண்டிருக்கும் விதமும் தான். உள்ளே ஹோட்டலில் 2 மேஜைகளை சேர்த்து போட்டிருந்த 2 வரிசைகளை பிடித்திருந்தார். நாங்கள் உட்கார்ந்தவுடன் பரத் டம்ளர் ஒன்றினை எடுத்து ஸ்பூன் வைத்து தட்டினார்.
நாம இப்போ வெஜிடேரியன் சாப்பிட போறோம். பாலக்காட்டுல நைட் ஸ்டே. அங்க எல்லாருக்கும் பிரமாதமான சைவ அசைவ உணவு தயாராயிட்டு இருக்கு. அது எம்டியோட ஃப்ரெண்ட் வீடு என்றான். எல்லோருக்கும் ஆர்டர் செய்த வேளையில் ரம்யா, ஆம்லெட் கூட கிடையாதா என்றாள். இது என்னம்மா, பாம்பு பத்தின ப்ரோக்ராம் போகும்போது முட்டை பால் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுங்க. சும்மா விளையாட்டுக்கு சொன்ன, பாலக்காடு வீட்டுல சகலமும் தயாரா இருக்கு. நீண்ட பயணம் என்பதால் சைவம் மட்டும் இப்பொழுது என்றான் பரத். நாங்கள் சாப்பிட்டு முடித்து வெளியில் வந்த வேளையில் எங்கள் வேனில் இருந்த தொலைக்காட்சி வேனை பார்த்துவிட்டு மக்கள் கூடியிருந்தனர். அனைவரும் எங்களின் புதிய புரோகிராம் பற்றி ஆவலாய் கேட்க அவர்களிடம் உரையாடியதை கேமராவில் எடுத்தோம். இதையும் உபயோகித்துக் கொள்ளலாமே. அவர்களிடமிருந்து கிளம்பும்போது வாழ்த்துக்களை அள்ளி அளித்தார்கள். எங்களின் பயணம் தொடர்ந்தது. எனக்கு என்னையும் அறியாமல் உறங்கிவிட்டேன். என்னை யாரோ உலுக்கி எழுப்பினார்கள். லதா, நாம பாலக்காடு வந்துட்டோம் என்றாள் ரம்யா. நான் அனிச்சை செயலாக அவள் காலை பார்த்தேன். சாக்ஸ் அணிந்திருந்தாள். அந்த வீடு வீடு என்று சொல்வதை விட பெரிய கோட்டை என்றுதான் சொல்ல வேண்டும். பேய் படங்களில் வரும் வீடு போல இருந்தது. அரண்மனை போல இருந்தது. கேரளா பாணியில் கட்டப்பட்டிருந்தது. மேலே ஓடுகள் சீராக வேயப்பட்டிருந்தன. ஒரு கலசம் போல மேலே நட்டு இருந்தார்கள். இவங்க தான் எனக்கு மாதா மாதம் நிறைய சம்பாதிச்சு கொடுக்கிறவங்க என்று எங்களை தனது நண்பன் சசிதரனிடம் அறிமுகப்படுத்தினார் எம்டி. எல்லோரையும் அறிமுகப்படுத்தி கொண்டே அவர், முதல்ல உள்ள வாங்க, நல்ல இஞ்சி டீ, அப்புறம் சாப்பாடு என்றார் சசிதரன். உள்ளே நிறைய அறைகள். நாங்கள் எங்கள் உடைமைகளை ஒவ்வொரு அறையிலும் வைத்துவிட்டு வரும்போது முன் அறையில் இருந்த சசிதரன், எல்லாம் உங்க சொந்த வீடு மாதிரி நினைச்சுக்குங்க, எந்த அறையில வேண்டுமானாலும் தங்கலாம் என்றார். நீண்ட மேஜை, சாப்பாட்டு மேஜை இருந்தது. இவ்வளவு நீளமான மேஜையை போட வேண்டுமானால் அந்த அறையில் நீள அகலம் என்னவாயிருக்கும் என்று உங்கள் கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். முன்னறையில் நிறைய சோஃபாக்கள். அங்கே உட்கார்ந்தோம். கொஞ்ச நேரத்தில் ஆவி பறக்க இஞ்சி டீ வந்தது. எல்லோருக்கும் ஒரு சின்ன அறிவிப்பு என்றார் எம்டி. எல்லோரும் டீயை உறிஞ்சிக் கொண்டே உன்னிப்பாய் கேட்க ஆரம்பித்தோம். 2 இரவுகள் இங்க தங்குறோம். காரணம், எவ்வளவு நாள் காட்டுக்குள்ள தங்க போறோம்னு தெரியாது. 2 நாள் நிம்மதியா இருங்க. உங்க திட்டங்களை மனசுக்குள்ள ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். இல்ல அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை பண்ணிட்டு ஃப்ரீயா இருக்கலாம். இந்த சசிதரன் சூப்பர் குக், நமக்கு விதவிதமா செஞ்சு வச்சிருக்கார். அவரோட ஹோட்டல் லண்டன்ல இருக்கு. ஃபேமிலி முழுக்க அங்கதான். இன்னொரு முக்கியமான விஷயம், இவரும் நம்ம கூட இந்த ட்ரிப்ல கலந்துக்க போறார். எல்லோரும் ஓ என்றோம். சசிதரன், உங்களை எல்லாம் சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன் என்றார். நாங்களும் என்றோம் கோரஸாய். டீ முடித்து கொஞ்ச நேரம் ஏதேதோ பேசிக் கொண்டிருந்தோம். வெளியில் மழை ஆரம்பித்து விட்டது. இடி மின்னலுடன் மழை வானத்தினை பொத்து கொண்டு ஊற்றியது. இருள் சூழ்ந்தது. வீட்டில் எல்லா இடத்திலும் பளீரென விளக்குகள் எரிந்தன. கரண்ட் போனாலும் ஜெனரேட்டர் இருக்கு, தவிர சோலார் போட்டிருக்கேன். இப்ப எரியிற விளக்குகள் எல்லாம் சோலார்ல இருந்து தான் வருது. உங்களுக்கு என்ன வேணும்னாலும் என்னை எந்தவித தயக்கமும் இல்லாம கேட்கலாம். Anybody wants to have drink before the dinner? No என்றோம் எல்லோரும். நோ ஃபார்மாலிட்டிஸ், ஃப்ரெஞ்ச் ஒயின் கூட இருக்கு. நோ என்றோம். சக்சஸ்ஃபுல்லா ப்ரோக்ராம் ஆரம்பிச்சதும் இங்கேயே வருவோம் என்றார் எம்டி. நாம வருவோம், இவர் இருப்பாரா? லண்டனுக்கு விஷ்ணு பறந்துட போறார் என்றான் பரத் கவலை தொனிக்கும் குரலில். பயம் வேண்டாம், 6 மாசம் இவர் இங்கேதான் இருப்பார் என்றார் எம்டி. இரவு உணவு பிரமாதம். சிக்கன் வெரைட்டிஸ் கலக்கி இருந்தார். என்னை போன்ற அமாமிச பட்சிணிகளுக்கு ஆப்பம், தேங்காய்பால், இட்லி, ஊத்தப்பம், காரச்சட்னி என்று அமர்க்களப்படுத்தி இருந்தார். ரம்யா என் பக்கத்தில்தான் உட்கார்ந்திருந்தாள். எனக்கு சட்டென்று அவள் கால்கள் நினைவில் வர ஸ்பூன் ஒன்றை வேண்டுமென்றே நழுவ விட்டேன். நான் எதிர்பார்த்தது போல அவள் உடை மாற்றப் போகும்போது சாக்ஸை கழட்டியிருந்தாள். நீண்ட சுடிதாருக்கு வெளியே கால்கள் தெரிந்தன. அவள் கால்கள் செதில் செதிலாக இருந்தன. எனக்கு அவள் மீது ஏதோ ஒரு அசூயை தோன்றியது. என்னவென்று சொல்ல தெரியவில்லை. ஆனாலும் அப்படித்தான் தோன்றியது. எல்லோரும் சாப்பிட்டு முடித்ததும் சரியாய் அந்த மழையிலும் குடையை பிடித்து கொண்டு அந்த முதிய பெண்மணி வந்தாள். எல்லாம் சாப்பிட்டாச்சா? நான் என்னோட வேலையை முடிச்சுட்டு போயிடுறேன். சேச்சி, ஏன் இப்ப வந்தது? மழை எல்லாம் இருக்குல்ல, காலையில வந்திருக்கலாமே என்றார் சசிதரன். இந்த பாத்திரத்தை எல்லாம் இப்படியே போட்டு வச்சா நல்லா இருக்காது, அரை மணி நேரத்துல முடிச்சிடுவேன். பரத் சிரித்து கொண்டே, உங்களுக்கு மிச்சத்தை எடுத்து வெளியில போடுற வேலை வைக்காம நாங்களே எல்லாத்தையும் சுத்தமா காலி பண்ணியாச்சு என்றான். இருக்கட்டே என்றபடியே அந்த பெண்மணி எல்லா பாத்திரங்களையும் எடுத்து போக ஆரம்பித்தாள். எல்லோரும் முன்னரை சோஃபாவில் வந்து உட்கார்ந்தோம். எம்டி, ஒரு முக்கிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நெருங்கிய நண்பர் சசிதரன் வெளிநாட்டில் இருக்கிற ஹோட்டலுக்கு அதிபர் மட்டுமல்ல, அவர்கிட்ட இன்னொரு திறமையும் இருக்கு. அவரோட ஸ்பெஷல் அதுதான் என்றார். சசிதரன் சிரித்து கொண்டே உள்ளே போனார். திரும்பி வந்தவர் கையில் ஒரு மெட்டல் ஃப்ளூட். அவர் அதை நேர்த்தியாக பிடித்து ஒரு பாடலை ஆரம்பித்தார். ஏ.ஆர். ரஹ்மானின் அழகே சுகமா உன் கோபங்கள் சுகமா என்று சூழலில் காற்றினை என்று குழலில் காற்றினை ஊத அது பாடலாக அறை முழுவதும் விரவியது. வெளியில் மழை, உள்ளே செவிக்கு விருந்து. வரிசையாய் ஒவ்வொரு பாட்டாய் வாசிக்க வாசிக்க மெய் மறந்து உட்கார்ந்திருந்தோம். ஒரு பாட்டை வாசித்து முடித்த சசிதரன், யாருக்காவது பிடிச்ச பாட்டு இல்ல டியூன் சொல்லுங்க, உங்க சாய்ஸ் என்றார். ஆளாளுக்கு ஒவ்வொரு பாட்டாய் சொல்ல வாசித்தார். வெளியில் மழை உச்சத்தில் இருந்தது. பாட்டை ரசித்தபடியே ஜன்னல் அருகில் நின்று கொட்டும் மழையை பார்த்து கொண்டிருந்தேன். வெளியில் தோட்டத்தில் பெரிய ஃபவுண்டன் ஒன்றை அமைத்திருந்தார் சசிதரன். வெளியில் விளக்கும் எரிந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு மின்னல் வெட்டியது. ஃபவுண்டன் அருகில் அந்த பெரியவர் உட்கார்ந்திருந்தார். மழையில் சொட்ட சொட்ட நனைந்தபடி. என்னை பார்த்ததும் சிரிப்பது அடுத்து அடித்த மின்னலின் வெளிச்சத்தில் தெரிந்தது. நான் அவரை அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்த போதே பெரிய பாம்பாக மாறினார். அப்படியே அங்கிருந்து பறந்து ஜன்னல் நோக்கி விர்ரென வந்தார். நான் அலறிக்கொண்டு தடால் என கீழே விழுந்தேன். நினைவு தப்பியது. என் முகத்தின் மீது மழை பெய்தது. கண்களை விழித்தேன். என் முகத்தில் தண்ணீரை தெளித்து எழுப்பியிருப்பதை உணர்ந்தேன். என்னாச்சு என்றார் MD. நான் சோஃபாவில் படுக்க வைக்கப்பட்டிருந்தேன். எல்லோரும் என்னை சுற்றி கேள்விகள் நிறைந்த முகங்கள். நான் மெல்ல எழுந்து உட்கார்ந்தேன். என்னாச்சு என்றார் MD மறுபடியும். நான் திரும்பி ஜன்னல் வழியே வெளியில் பார்த்தேன். மீண்டும் அதிர்ச்சி. பெரியவர் ஃபவுண்டன் அடியில் நின்று கொண்டிருந்தார். அங்கே அங்கே என்ற கையை காட்டினேன். எல்லோரும் வெளியில் பார்த்தார்கள். ஒண்ணுமே இல்லையே என்றார்கள் கோரசாய். மழை மட்டும்தான் கொட்டிக்கிட்டு இருக்கு என்றாள் ரம்யா. நான் திரும்ப பார்த்தேன். அங்கே அவர் இருந்தார். ஆனால் மற்றவர்கள் கண்ணுக்கு தெரியவில்லை. எனக்கு முதன் முதலாக உதறல் எடுத்தது. இந்த நிகழ்ச்சியை நான் செய்ய ஆரம்பித்த நாளிலிருந்து இல்லாத பயம் இப்பொழுது என்னை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. எல்லோரும் சகஜ நிலை திரும்ப நேரமானது. அவரவர் அறைக்கு சென்றோம். 2 கட்டில்கள் போடப்பட்டிருந்த பெரிய அறையில் புகுந்து கொண்டோம். முதலில் வந்த உடனேயே அங்குதான் எங்களது தூக்கு பைகளை வைத்திருந்தோம். எல்லோர் அறையிலும் தசமணி போட்ட சுடுநீர் ஜக்கில் கொண்டு வந்து வைத்தார் சசிதரன் 2 தமிழர்களுடன். ஏன் சார், நாங்களே வந்து எடுத்துட்டு இருப்போமே. அட பரவாயில்ல, நீங்க எல்லாம் என்னோட விருந்தாளிகள். அட, உங்களுக்கு நாளைக்கு சின்ன வெங்காயம் அரைஞ்சு போட்டு நல்லெண்ணெய் குழம்பு வச்சு தரலாம்னு நினைச்சேன். விருந்தாளி எல்லாம் சமைக்கலாம் இல்ல? Why not? எனக்கு நல்லெண்ணெய் காரக்குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கி போட்டு கேட்கவே நாக்கு ஊறுது என்றார். நாளைக்கு லஞ்சுக்கு செஞ்சுடுறேன் என்றேன். குட் நைட் என்ற சசிதரன், ரூம்ல குளிர் அதிகமானா ஹீட்டர் போட்டுக்கங்க, ஸ்விட்ச் போர்டுல 2வது ஸ்விட்ச் என்றார் தொடர்ந்து. நாங்களும் குட் நைட் சொல்லியதும் ரம்யா அவர் போகும் வரை காத்திருந்து கதவினை உள்புறம் தாளிட்டு வந்தாள்.
ஹீட்டர் போடணுமா? எனக்கு வேண்டாம், உனக்கு வேணும்னா போட்டுக்கோ என்றேன். எனக்கும் வேண்டாம் என்றபடியே இரவு விளக்கை மட்டும் எரியவிட்டு வந்தாள். ஜன்னலுக்கு பின்னால் பக்கவாட்டில் தள்ளு கண்ணாடி கதவு பெரியதாயிருந்தது. எங்களது கட்டிலில் படுத்தபடியே பார்த்தால் சரியாய் ஃபவுண்டன் மற்றும் வாசல் கேட் பக்கம் தெரியும்படி இருந்தது. திரை சீலையை இழுத்து விட்டாள். அவள் பக்கத்து கட்டிலில் படுத்து கம்பளியை இழுத்து போர்த்தி கொண்டாள். நாம போற நேரம் காட்டுல மழை வந்து போற நேரம்தான். நான் பார்த்தேன் இணையத்துல, குறிப்பிட்ட அந்த மலையில மழை எப்ப வரும்னே சொல்ல முடியாதுன்னு போட்டிருக்கு. இந்த காடு மட்டுமல்ல, எல்லா காடுகளுமே அப்படித்தான். குறிப்பா நம்ம நாட்டில் இருக்கிற காடுகள்ல மழை சில சமயம் நாள் கணக்கா பெய்யும். It's a challenging one. உங்க எம்டி இந்த சீரியல் ஒத்துக்கிட்டது இல்லாம கூடவே வராரே, அது பெரிய விஷயம் என்றாள். ஆமாம் என்றேன். அவள் திடீரென்று, ஏன் அந்த பெரியவர் உன் கண்ணில் மட்டும் படுறார் என்று கேட்டாள். தெரியல, ஒருவேளை ஏதோ உங்ககிட்ட சொல்ல வராருன்னு தோணுது என்றாள். ரம்யா, நீ என்ன பேர் சொல்லியே கூப்பிடலாம் என்றேன். ஆ, எனக்கு என்னமோ அவர் உங்ககிட்ட ஏதோ புரிய வைக்க வரார்னு மட்டும் தோணுது. இருக்கலாம், அப்ப ஏன் தள்ளி நிக்கணும்? அங்கங்க என் கண் முன்னாடி வந்து நிக்கிறதுக்கு பதில் எனக்கு முன்னாடியே வந்து நின்னு சொல்ல வேண்டியத சொல்லிட்டு போகலாமே. ரம்யா மௌனமாயிருந்தாள். கொஞ்ச நேரத்தில் அவள் தூங்கிவிட்டாள் என்பது எனக்கு புரிந்தது. பரவாயில்ல, படுத்த உடனே தூக்கம் வர்றது பெரிய கிஃப்ட் தான் என்று நினைத்து கொண்டு நான் கண்களை மூடினேன். தூங்க வேண்டும் என்று தோன்றினாலும் தூக்கம் வரவில்லை. கம்பளியை எடுத்துவிட்டு எழுந்தேன். காலில் ஸ்லிப்பரை மாட்டிக்கொண்டு ஜன்னல் அருகில் சென்றேன். திரைச்சீலையை விலக்கி வெளியில் பார்த்தேன். மழை நிற்காமல் அடித்து கொண்டிருந்தது. அவ்வப்பொழுது மின்னல் வெட்டி இடியும் தொடர்ந்தது. இந்த மின்னல் இடியிலும் ரம்யா தூங்கி போனது எனக்கு ஆச்சரியமாயிருந்தது. அப்பொழுது படுக்கையில் படுத்திருந்த ரம்யா நெளிவது தெரிந்தது. டெம்போ டிராவலரில் வந்தபோது அவள் கால்களில் பார்த்த செதில்கள் என் நினைவுக்கு வந்தது. மெல்ல அவள் கால் பக்க கம்பளியை விலக்கினேன். உஸ் என்கிற பெரிய சப்தம். நான் மிரண்டு போய் என் படுக்கைக்கு தாவினேன். கம்பளியை இழுத்து மூடிக்கொண்டேன். என் மீது பெரியதா ஏதோ ஊர்ந்தது. என் தொண்டையில் வார்த்தைகள் சிக்கிக் கொண்டன. என்னால் கை கால்களை அசைக்க முடியவில்லை. எனக்கு நன்றாக தெரிந்தது அந்த பெரிய பாம்பின் வாசம். அசைய முயன்றேன், முடியவில்லை. பற்களை இறுக கடித்து கொண்டேன். கண்களின் ஓரம் பயத்தில் சொருகியது. எப்பொழுது தூங்கினேன் என்று எனக்கே தெரியாது.
காலையில் கண் விழித்த போது பக்கத்து படுக்கை காலியாக இருந்தது. வெளியில் இன்னமும் மழை பெய்து கொண்டிருந்தது. எனது கைபேசியை எடுத்து நேரம் பார்த்தேன். 7. அதற்குள் ரம்யா எழுந்து போய்விட்டாளா? இரவு நடந்தது திப்பி திப்பியாயிருந்தது. உண்மையிலேயே ரம்யா இரவு பாம்பாய் மாறினாளா? என் மீது ஊர்ந்து சென்றாளா? குழப்பம் மண்டைக்குள் குத்தியது. பல் தேய்த்துவிட்டு வெளிவந்தேன். எனக்கு முன்னால் எல்லோரும் அங்கே ஆஜராகி இருந்தார்கள். என்னை பார்த்ததும் கோரஸாக மார்னிங் என்றார்கள். நான் கொஞ்ச கூச்சத்தில் நெளிந்தேன் என்றே சொல்லலாம். ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல இருக்கு. ரம்யா சிரித்து கொண்டே, சர்தான், நாளையிலிருந்து நாம வேலையில இறங்கிடுவோம். தூங்க எப்ப சான்ஸ் கிடைக்குமோ? இன்னும் ஒரு ராத்திரி இருக்கு, தூங்கிக்கலாம் என்றாள். நான் போய் சோஃபாவில் அவள் பக்கத்தில் உட்கார்ந்தேன். சசிதரன் என்னை பார்த்து கேட்டார், உங்களுக்கு என்ன வேணும், டீயா காஃபியா? எல்லாரும் டீ சாப்பிட்றீங்கன்னா எனக்கும் டீ போதும், இல்ல காஃபி என்றேன். அவர் காஃபியே இருக்கு என்றவர் உள்பக்கம் திரும்பி நல்ல சூடா ஒரு காபி என்றார். கொஞ்ச நேரத்தில் உள்ளிருந்து அந்த அம்மாள் கையில் டபரா டம்ளரில் ஆவி பறக்க காஃபி எடுத்து வந்தார். அந்த அறையிலேயே காஃபி மணம் வீசியது. கூர்க்ல எங்களுக்கு ஒரு காஃபி எஸ்டேட் இருக்கு, அங்கிருந்து வந்த காப்பி கொட்டைய வறுத்து செஞ்ச பொடி என்றார். காஃபியின் சுவை என்னை சகலத்தையும் மறக்க வைத்தது. காட்டுக்குள்ள காஃபிக்கு என்ன பண்ணுவது என்கிற கவலையா? டின் பால், ரெடிமேட் காஃபி பவுடர் எல்லாம் லிஸ்ட்ல இருக்கு என்றான் பரத். அப்படி என்ன காஃபிக்கு அடிமையா நான்? சும்மா ஒரு தகவலுக்கு சொன்னேன் என்றான் பரத். எல்லோரும் சிரித்தார்கள். நான் எனக்கு கட்டாயம் வேணும்னு அவசியம் இல்லை, காஃபி மட்டும் இல்லை, எனக்கு எதுவுமே இதுதான் வேணும்னு கிடையாது. கிடைக்கிறத வச்சு சமாளிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். நாம காட்டுக்குள்ள எவ்வளவு நாள் டிராவல் பண்ண போறோம்னு நமக்கு தெரியாது. எவ்வளவு நாளைக்கு உணவு இருக்கும்னு தெரியாது. நம்மளோட குறிக்கோள் அந்த கோவில்தான், சாப்பாடு அல்ல. நான் சொன்னதும் ஒரு நிமிடம் அங்கே மௌனம் நிலவியது. கொஞ்ச நேரத்தில் எம்டி கை தட்ட கை தட்டல்கள் தொடர்ந்தன. அடி பொலி என்றார் சசிதரன். இந்த ஸ்பிரிட் தான் நம்ம தொலைக்காட்சியை நம்பர் 1 ஆக்கிட்டு இருக்கு. உங்களை மாதிரி ஸ்டாஃப் எல்லாம் இருக்கிறது எனக்கு மிக பெரிய பலம் என்றார் எம்டி. இன்னைக்கு எல்லாருக்கும் பியூர் வெஜிடேரியன், யாருக்கும் ஆட்சேபனை இல்லையே என்று கேட்டார் சசிதரன். நோ ப்ராப்ளம் என்றோம். பரத், என்ன ஸ்பெஷல் சார் இன்னைக்கு? நம்ம பங்களாவிலேயே பசலைக்கீரை இருக்கு, அதை போட்டு ஒரு ஸ்பெஷல் கூட்டு, அப்புறம் மிளகு சீரகம் போட்டு கார ரசம், வத்தல், வடாகம், அப்பளம், ஊறுகாய் என்று அடுக்கிக் கொண்டே போனார். சரிதான், எல்லாம் இந்த மழைக்கு ஏத்தா மாதிரி தான் இருக்கு.
அப்படியே இங்கேயே ஒரு மாசம் தங்கிடலாம்னு தோணுது என்றார் ராமச்சந்தர். சரிதான், உங்களை எங்களோட பாதுகாப்புக்கு கொண்டு வந்தா நீங்க இங்கேயே தங்கிடுறேன்னு சொல்றீங்களா என்று கேட்டார் எம்டி. இல்ல சார், ஒரு பேச்சுக்கு சொன்னேன் என்றார் ராமச்சந்தர். நாளைக்கு நாம கிளம்புறதுக்குள்ள இந்த மழை நிக்குமா என்ற வாசலை பார்த்தபடியே கேட்டார் எம்டி. நிக்கணும், நிக்கலைனாலும் நாம கிளம்பிட்டே இருப்போம் என்றேன் நான். ரம்யா என்னை பார்த்து மெல்ல சிரித்தாள். ஒருவித மர்ம புன்னகையாய் இருந்தது. நான் அவளை பார்த்தேன். எக்ஸ்கியூஸ் மீ என்று எழுந்தேன். என்னுடைய அறையை நோக்கி நடந்தேன். நான் எதிர்பார்த்தது போல ரம்யாவும் பின்னால் நடந்து வந்தாள். அறைக்கு அவள் வந்ததும் நான் மெல்லிய குரலில் இரவு நடந்த விஷயங்களை சொன்னேன். வாய்விட்டு சிரித்தாள். என்ன லதா, உங்களுக்கு இவ்வளவு கற்பனை சக்தியா என்றவள் தனது வலது காலை நீட்டி கட்டிலின் விளிம்பில் வைத்தாள். தன் ஜீன்ஸ் பேண்டின் அடிப்பகுதியை சுருட்டி தன் கெண்டை கால்களை காட்டினாள். அவை பெண்ணின் கால்கள் வழு வழுவென்று. நான் வரும்பொழுது வாகனத்தில் பார்த்த செதில் போல் இல்லை. நேற்று இரவு பார்த்தது எல்லாம் கனவா நிஜமா? மனசு குழம்பியது. Just leave it. நீங்க அந்த அசைன்மெண்ட்டையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு இப்படியெல்லாம் தோணுது போல என்றாள். எனக்கு குழப்பம். இருவரும் மீண்டும் முன்னறைக்கு வந்தோம். வெளியில் இன்னமும் இருட்டி கொண்ட மழை வேகமாய் அடித்தது. சசிதரன், எனக்கு ஆச்சரியமா இருக்கு, என்னுடைய லைஃப்ல இப்படி ஒரு மழை பேஞ்சதே இல்லை என்றார். உள்ளே இருட்டி கொண்டிருக்க விளக்குகளை எரிய விட்டார். அந்த அம்மாள் வந்தாள். டிஃபன் ரெடியா இருக்கு என்றாள். கொண்டு வந்து டேபிள்ல வச்சிருங்க என்றார் சசிதரன். சாப்பாடு மேஜையில் கொண்டு வந்து ஹாட் பேக்குகளை வைத்தாள். எல்லோரும் சாப்பிட அமர்ந்தோம். சுட சுட தோசை உள்ளே இருந்தது. விழுமனாய் அரைக்கப்பட்டிருந்த வெங்காய கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் ஆவி பறக்க கொண்டு வந்து வைத்தாள். எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தோம். என் பக்கத்தில் வாசுகி உட்கார்ந்திருந்தாள். அவள் வேறு அறையில் தங்கியிருந்தாள். அவள் இங்கு வந்ததில் இருந்தே உற்சாகம் குன்றியது போல இருந்தாள். சாப்பிட்டவுடன் அவளிடம் பேசி பார்க்க வேண்டும். உள்ளே அறைக்குள் டியூப் லைட்டினை போட்டு அணைத்தது போல் மின்னல் வெட்டியது. தொடர்ந்து பெரிய இடி. சடார் என்று அறைக்குள் விளக்குகள் அணைந்தன. ட்ரிப் ஆயிடுச்சு போல என்ற சசிதரன் அந்த அம்மாளை அழைத்தார். கீழே பேஸ்மெண்ட்டுக்கு போய் ஜென்ரேட்டரை மாத்தி விடுங்க, நான் சாப்பிட்டுட்டு வந்து லைன் மாத்தி விடுறேன் என்றார். அந்த அம்மாள் நகர்ந்தாள். அடிக்கடி ட்ரிப் ஆகும், அதனால ஜென்ரேட்டர் போட்டிருக்கேன். 3 ஃபேஸ்லையும் போனா ஆட்டோமேட்டிக்கா ஜென்ரேட்டருக்கு மாறிடும். இல்லைன்னா நாம கீழே போய் நாம ஃபேஸ் மாத்தணும் என்றார்.
ரம்யா, ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு தெரியுமா என்றாள். செஞ்சுடுவாங்க என்றார் சசிதரன். அந்த அம்மாள் போன கொஞ்ச நேரத்தில் விளக்குகள் எரிந்தன. பொத் என்ற சப்தம் எனக்கு பக்கத்தில் கேட்டது. எல்லோரும் பார்த்தார்கள். சாப்பிட்டு கொண்டிருந்த நான் பார்த்தேன். அமைதியாய் சாப்பிட்டு கொண்டிருந்த வாசுகி தலை அவள் டிஃபன் தட்டில் கவிழ்ந்திருந்தது. நான் பதறிப்போய் வாசுகி என்றபடியே அவள் முதுகை தொட்டேன். அவள் நிமிர்ந்தாள். என்னாச்சு என்றாள். அவள் முகத்தில் சட்னி சாம்பார் ஒட்டி இருந்தது. நாங்க தான் கேட்கணும், திடீர்னு தட்டுல கவிழ்ந்திருந்த உங்களை பார்த்ததும் நாங்க பதறி போயிட்டோம் என்றாள் ரம்யா. என்னன்னு தெரியல, கரண்ட் போன மாதிரி யாரோ என் தலைய கரண்ட் போன உடனே யாரோ என் தலையை பிடிச்சு அழுத்தின மாதிரி இருந்தது. தட்டுல முகத்தை வச்சு அழுத்தின மாதிரி. சிறு துண்டால் முகத்தினை இடது கையால் துடைத்தபடி சர்தா என்றார் எம்டி. நீங்களே மன அழுத்தத்துல முகத்தை கவிழ்த்திருக்க வாய்ப்பிருக்கு. இதுக்கு முன்னாடி இப்படி ஆகி இருக்கா உங்களையும் அறியாம? சசிதரன் கேட்க சிரித்தாள் வாசுகி. சர்தா, எல்லாரும் சேர்ந்து என்னை லூஸ் ஆக்கிடுவீங்க போல. என்னமோ பிளாக் அவுட் ஆன மாதிரி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப உங்களுக்கு எதுவும் இல்லையே? எம்டி கேட்டதும் I am perfectly alright sir என்றாள் வாசுகி. நான் அப்பொழுதுதான் கவனித்தேன், அவளின் பின்னங்கழுத்தில் 2 இரத்த பொட்டுக்கள். கான்ஃபரன்ஸ் ரூமில் சுரேஷ் மரணித்த போது பார்த்த பாம்பு கொத்திய குறிகள். இவள் ஒன்றும் இல்லாதது போல் சாதாரணமாய் உட்கார்ந்திருக்கிறாளே. சட்டென திரும்ப அவள் பின்னங்கழுத்தை பார்த்தேன். அங்கே முதலில் பார்த்த அடையாளங்கள் இல்லை. ஒரு நிமிடம் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன ஏதோ ஆழ்ந்த யோசனையில் இருக்கிற மாதிரி இருக்கு. தட்டுல போட்டிருக்கிற இட்லி ஆறிட போகுது என்றான் பரத். நான் அப்பொழுதுதான் சுயத்திற்கு வந்தேன். சாப்பிட்டு முடித்தோம். எம்டி, நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சசிதரனுக்கு நல்லா மலையாளம் தெரியும். அவர் நம்ம கூட நாளைக்கு கிளம்புறார் என்றார். ஓ என்று எல்லோரும் குரல் கொடுத்தார்கள். பரத், காட்டுக்குள்ள வந்து ஃப்ளூட் ஊத ஆரம்பிச்சிடாதீங்க, அப்புறம் காட்டுல இருக்கிற எல்லா பாம்புகளும் நம்மளை தேடிட்டு வந்துடும் என்றான் சிரித்து கொண்டே. ஓஹோ ஹோ என்ற வாய்விட்டு சிரித்தார் சசிதரன். அவரின் சிரிப்பின் பின்னால் ஏதோ ஒன்று இருப்பது போல் தோன்றியது. ரம்யா, நாளைக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறோம் என்று கேட்டாள் எம்டியை பார்த்து. எம்டி பரத்தை பார்த்தார். பரத், நாளைக்கு மதிய உணவு முடிஞ்சதும் கிளம்பிட வேண்டியதுதான் என்றான். ஆமா, என்ன மழை இருந்தாலும் கிளம்பிடுறோம் என்று தொடர்ந்து சொன்னார் எம்டி. எல்லோரும் சாப்பிட்டு முடித்திருந்தார்கள். ஒவ்வொருவராக கைகளை கழுவி கொண்டு வந்தனர். சசிதரன், நான் டின் ஃபுட்ஸ் நிறைய வச்சிருக்கேன், அது எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துக்குவோம். பேட்டர் அடுப்பு, ஒரு டீப் ஃபாரஸ்ட், அதுக்கு சில ஸ்பெஷல் டார்ச்சஸ் தேவை, அதுவும் என்கிட்ட இருக்கு என்றார். அவர் சொல்லிக் கொண்டிருந்த போதே பொட்டீர் என்று ஒரு சப்தம் கேட்டது. பெரிய பாம் வெடித்ததைப் போல.
சடுதியில் விளக்குகளும் அணைந்தது. சசிதரன் அம்மே என்றபடி எழுந்தார். கீழே இருந்த புகை திபு திபுவென கிளம்பியது. சசிதரன் சுவரில் மாட்டியிருந்த நெருப்பு அணைப்பான் உருளியை எடுத்துக்கொண்டே கீழே ஓடினார். பரத், எம்டி எல்லோரும் ஓடினார்கள். பரத் முன்னால் கைபேசியில் இருந்த டார்ச்சை ஆன் செய்திருந்தான். வெளிச்சம். நாங்களும் எழுந்து பின்னால் ஓட எம்டி எங்களை தடுத்தார். எல்லாம் மேலேயே இருங்க என்றார். யாரும் கேட்டது போல தெரியவில்லை. கீழே சசிதரன் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த ஜெனரேட்டரை அணைத்தார். மேலே எல்லோரும் திரும்ப உள்ளே இருட்டாயிருந்தது. ஒயரெல்லாம் பத்திக்குச்சு, எலக்ட்ரீஷியனை கூப்பிடணும் என்றார். அவர் கைபேசியை எடுத்தார். ஷிட், டவர் இல்ல என்றபடியே லேண்ட் போன் அருகில் போய் அதன் ரிசீவரை எடுத்தார். அதுவும் வேலை செய்யவில்லை. நான் என் கைபேசியை பார்த்தேன். அதுவும் வேலை செய்யவில்லை. எல்லோரும் ஒரே சமயத்தில் சொன்னார்கள், எங்க கைபேசிலையும் சிக்னல் இல்ல, கம்ப்ளீட்டா டெட்டா இருக்கு. சசிதரன், பரத் நீங்க வாங்க என் கூட, நாம போயிட்டு வருவோம், எலக்ட்ரீஷியனை போய் கூட்டிட்டு வருவோம் என்றார். கொஞ்ச நேரத்தில் சசிதரனின் ஜீப் கிளம்பியது. உள்ளே இருந்து ஒரு எமர்ஜென்சி விளக்கை எடுத்து வந்து முன்னறையின் நடுவில் வைத்தாள் அந்த அம்மாள். இது வாங்கினதிலிருந்து உபயோகிக்கவே இல்லை, இப்பதான் முதல் தடவை என்றார். முன்னே இருந்த சோஃபாக்களில் அமர்ந்தோம். வாசல் கதவு திறந்தே இருந்தது. எம்டி எனக்கு நேர் எதிரே உட்கார்ந்து கொண்டிருந்தார். நடக்கும் நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றையும் பார்த்து யாரும் தளர்ந்து விடக்கூடாது என்று எனக்கு நானே சொல்லிக்கொண்டேன். எம்டியோ மனதை படம் பிடித்தவர் போல, லதா, உங்க மனசுல இப்ப என்ன ஓடுதுன்னு என்னால யூகிக்க முடியுது. எந்த காரணம் கொண்டும் நம்ம நிகழ்ச்சியில எந்த மாற்றமும் கிடையாது என்றவர் கேமராமேனை பார்த்தார். கேமராவை எடுத்துட்டு வாங்க, இப்ப நாம் அந்த இடத்த பத்தி பேசுறத எடுத்துடலாம் என்றார். தோ சார், என்னோட ரூம்ல வச்சிருக்கேன், தோ எடுத்துட்டு வரேன் என்று எழுந்தான். அவன் மாடியில் அவன் அறை. அவன் படிகளில் ஏற ஆரம்பித்ததை பார்த்து கொண்டே இருந்தேன். மேல் படியில் அவன் காலை வைத்த போது ஐயோ என்ற அலறலுடன் படிகளில் உருண்டான். படிகளில் பயணித்து பொத்தென்று மடிந்து தரையில் விழுந்தான். எல்லோரும் எழுந்து ஓடினோம். எம்டி அவன் கால்களில் கையை வைக்க அலறினான். அவன் கட்டை விரலில் நகம் பெயர்ந்திருந்தது. அவனை நிமிர்ந்து உட்கார வைத்தார் எம்டி. அவன் மிரண்டு போய் அவரை பார்த்தான். என்னாச்சு என்று அவனை பார்த்து கேட்டார். அவன் தெரியல, யாரோ என்ன பிடிச்சு பலமா தள்ளின மாதிரி இருந்தது என்றான். எம்டி வீட்டிலிருந்த அம்மாளை பார்த்து டிஞ்சர் இருக்கா என்று கேட்டார். அந்த அம்மாள் முதலுதவி பெட்டி இருக்கு, எடுத்துட்டு வரேன் என்று ஓடினாள். திரும்பி வந்தவள் கையில் அந்த பெட்டி, சிகப்பு நிற பெட்டி. ரம்யா அவர் கையில் இருந்து வாங்கி அதை திறந்து அதன் உள்ளே இருந்து பஞ்சு உருளையை எடுத்து அதிலிருந்து அதை கொஞ்சம் எடுத்து உருட்டி கேமராமேன் ரத்தத்தை துடைத்தார். பின்னர் வேறு பஞ்சில் டிஞ்சரை தெளித்து கட்டை விரலில் வைத்து அழுத்தினாள். அதில் கொஞ்சம் பேண்டேஜை சுற்றி கத்தரியால் அறுத்தார். அவனை மெல்ல எழுப்பினார். அவனை சோஃபாவுக்கு தாங்கி பிடித்து அழைத்து வந்தார். அவன் உட்கார்ந்ததும் கேட்டார், மூர்த்தி, கால் தடுக்கி விழுந்துட்டீங்களா? இல்ல? இல்ல சார், என்னை நிஜமாவே யாரோ நெஞ்சில கைய வச்சு பலமா தள்ளுனத நான் உணர்ந்தேன் என்றான் கண்களில் திகிலோடு. நான் படிகளை பார்த்தேன். ராம்சந்தர் சம்திங் ஃபிஷ்ஷி என்றபடியே படிகளை நோக்கி போனார். அங்கே கீழ்படியில் நின்றவாறே மேலே பார்த்தார். நான் எழுந்தேன். மெல்ல நடந்து படிகள் அருகில் போய் முதல் படியில் காலை வைத்தேன். அவர் பக்கம் திரும்பினேன். வாங்க சார், போய் பார்க்கலாம் என்றேன். நான் படியில் ஏற அவர் பின் தொடர்ந்தார். 5 படி கடந்த நான் நின்று திரும்பி, மூர்த்தி, மாடியில எங்க உங்க அறை என்றேன். மேல ஏறினதும் வலது பக்கம் 2வது அறை, சும்மாதான் தாழ் போட்டிருக்க என்றார். படியில் தொடர்ந்து ஏறி மேலே போனோம். அறை கதவினை திறந்த போது அந்த சப்தம் துல்லியமாய் கேட்டது. இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.